Hi friends, Padmavathi kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நம்ம எப்படி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறாங்க. நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி பௌர்ணமி ராத்திரி ஒம்பது நாற்பத்தி மூணுலேருந்து நாளைக்கு இரவு ஏழு இருபத்தேழு வரை பௌர்ணமி திதி தாங்க இருக்குது. அப்போ இன்றைக்கி ராத்திரியே நீங்கள் அந்த வழிபாட்டை செஞ்சுருங்க. பொதுவாக பௌர்ணமி திதி அன்னைக்கு நைட்டு தான் நம்ம அந்த வழிபாடை செய்யும்போது நமக்கு வந்து பலன்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமியில் நம்ம எந்த கடவுளை வழிபாடு செஞ்சாலும் அன்னைக்கு வந்து நம்மளுடைய வேண்டுதல் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடைபெறும். இந்த பௌர்ணமியில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்னா, ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி முன்னேற்றம் அடையுதுன்னு உங்களுக்கே தெரியும். பொதுவாக இதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. தட்டுங்கும் போது பித்தாளையில் உள்ள தட்டு எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டு வேண்டாம், பித்தாளையில் ஏதாவது தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் அந்த தட்டை எடுத்துகிட்டு அதில் மேலே நல்ல பச்சரிசியை ஃபுல்லாக பரப்பிடுங்க. பரப்பி பரப்பிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து கொஞ்சம் துவரம் பருப்பு, பச்சை பயிறு, பின்ன பதினோரு எண்ணிக்கையில் மொச்சை, அதாவது வெள்ளை மொச்சை, இருபத்தோரு கொண்ட கடலை, இது எல்லாமே அந்த தட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு அது மேலே அஞ்சு ரூபா நாணயம் இருந்தாலும் வச்சுட்டு பூர்ண சந்திர ஒளி, அதாவது ராத்திரி வந்து சந்திரன் வந்து முழு இதாக நமக்கு தெரியும். அந்த பூர்ண சந்திர ஒளியில் இந்த தட்டை வச்சுட்டு உங்களுடைய பண தேவை வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திர காயத்ரி மந்திரம் அப்படின்னு இருக்குங்க. அந்த மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் வந்து உச்சரிங்க. அது என்ன மந்திரம்னு பார்த்தா, ஓம் சந்திராய வித்மகே அமிர்த தத்வாய தீமகே தன்னே சந்திர பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை பதினோரு தடவை இங்கே செவிச்சிட்டு பின்ன வந்து அந்த தட்டு தட்டை எடுத்து அந்த நிலவுக்கு ஆரத்தி எடுங்க. அதாவது அந்த சந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து ஒரு இருபது நிமிஷம் அந்த நில ஒளியிலே படுற மாதிரி அந்த தட்டை வச்சுருங்க. அதுக்கப்புறம் மனசார அவரை வழிபாடு செஞ்சுட்டு அந்த சந்திர பகவானை நோக்கி உங்களுடைய தேவைகளை கோரிக்கைகளை சொல்லி வேண்டுபாடு வேண்டுதல் வச்சுட்டு அந்த தட்டில் இருக்க பச்சை பயிறு, மொச்சை, கொண்டக்கடலை, அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இதெல்லாம் ஒரு மஞ்சள் துணியில் எடுத்து கட்டி நீங்கள் பணம் வைக்கிற பீர்வாலையோ இல்லைன்னா பணம் எங்கே வைப்பீங்களோ அந்த பெட்டியில் வச்சுருங்க. இப்படி வைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் பொருளாதார தடை நீங்கி பண வரவுங்கிறது அதிகரிக்கும். அதுக்கு தேவையான ஒரு அதாவது இப்போ பணவரவு எப்படி அதிகரிக்கும் பார்த்தா, நம்மளுடைய தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்பட்டு பணவரவு அதிகரிக்கும். பச்சரிசி, துவரம் பருப்பை வந்து நம்ம எப்போதும் போல் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கே தெரியும், கண்கூடாக பணவரவுக்கான நமக்கு எல்லா வழியும் பிறக்க தொடங்கும். இந்த ஒரு தடவை நீங்கள் இந்த சந்திர வழிபாடை, சந்திர பகவானை நோக்கி இந்த வழிபாடு செஞ்சு இந்த பௌர்ணமியில் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா துவரம் பருப்புங்கிறது பொதுவாக வந்து செல்வத்தினுடைய இது. பச்சரிசிங்கிறது சந்திரன், வெள்ளை நிறம் பச்சரிசிங்கிறது. இது எல்லாமே கொண்டக்கடலை வந்து குருவினுடைய அம்சம், மஞ்சள் துணியும் குருவினுடைய அம்சம். இதெல்லாம் சேர்ந்து வரும்போது நம்ம வாழ்க்கையில் பணவரவுங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.